மருத்துவ அருங்காட்சியகத்திலிருந்து பல சர்க்கஸ் சைட்ஷோஸ் வரைக்கும் மருத்துவ ரீதியா பல வித்தியாசமான விசித்திரமான உடல்நிலையை கொண்ட சில மனிதர்களை நம்மள பெரும்பாலானவங்க திரைப்படங்கள்லயோ இல்ல நேர்லயோ பார்த்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நம்ம கண்ணால பார்க்கலனாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான மனிதர் இருந்தாருன்னு சொல்லி சில கதைகளையாவது நாம கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, மாற்றான் படத்துல வர்ற ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரி. நான் எதை பத்தி பேச வர்றேன்னு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக உதாரணத்துக்கு ஒரு உடல்நிலையை சுட்டி காட்டினேன். இந்த மாதிரி இப்படியெல்லாம் கூடவா மனிதர்களுக்கு மருத்துவ ரீதியா வித்தியாசமான உடல்நிலை ஏற்படும் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு, இதை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வத்தை நமக்கு தூண்டுற அளவுக்கு நம்மளோட உலக வரலாறுல பல விசித்திரமான உடல்நிலையை கொண்ட மனிதர்கள் இருக்காங்க. அப்படி வரலாறுல வாழ்ந்து மறக்கப்பட்ட ஒரு விசித்திரமான உடல்நிலையை கொண்ட ஒரு பெண் தான் இந்த ella evans harper. இவங்களை the camel girl, அதாவது ஒட்டக பெண் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஒட்டக பெண் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ella evans ஹார்பரை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பட் இவங்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கீழே ஒரே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல்னு கொடுங்க. அப்பதான் நான் என்னோட சேனல்ல அடுத்தடுத்து போஸ்ட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ மறக்காம நான் இப்ப சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டா பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1870ஆம் ஆண்டுல இருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்தில் யூஎஸ்ல இருக்கிற டென்னசி ஸ்டேட்ல உள்ள சம்னர் கவுண்டியில வில்லியம் harper அப்படிங்கிற ஒரு ஆணும் மினர்வா ஆன் சைல்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் திருமணம் செஞ்சு ஒரு தம்பதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த தம்பதிகளுக்கு சாலி, வில்லி, எவரட், ella அப்புறம் ஜெசி அப்படின்னு மொத்தம் 5 குழந்தைகள் இருந்தாங்க. இந்த 5 குழந்தைகள்ல நான்காவது குழந்தையான ella, அதாவது ella evans ஹார்பரை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இதுக்கப்புறம் இந்த வீடியோல ella evans ஹார்பரை நம்ம ஷார்ட்டா ella அப்படின்னு கூப்பிட்டுக்கலாம். சரியா 1870 ஜனவரி 5ஆம் தேதி டென்னசி ஸ்டேட்ல உள்ள ஹெண்டர்சன் வில்லேஜ் சிட்டில தான் ella பிறந்தாங்க. ஆனா இவங்க மட்டும் தனியா பிறக்கல, இவங்களுக்கு ஒரு இரட்டை சகோதரரும் பிறந்தாரு. அவரோட பேர் தான் எவரெட், அதாவது மூணாவது பையன். ஆனா துரதிருஷ்டவசமா பிறந்து வெறும் 3 மாசத்துல, அதாவது 1870 ஏப்ரல் 4ஆம் தேதி எவரெட்டுங்கிற ஆண் குழந்தை இறந்து போச்சு. அதே சமயம் எல்லாவும் பிறக்கும் போதே ஒரு அரிய வகை எலும்பியல் குறைபாட்டோட பிறந்ததா சொல்றாங்க. அதாவது அந்த எலும்பியல் குறைபாடு என்ன அப்படின்னா, சராசரியான மனிதர்களுக்கு அவங்களோட கால்களோட முழங்கால்கள் முன்பக்கமா மடங்கும். ஆனா எல்லாருக்கும் இருந்த எலும்பியல் குறைபாட்டால அவங்களோட முழங்கால்கள் பின்பக்கமா மடங்கி இருக்கு. இந்த நிலைக்கு பேரு கான்ஜெனிட்டல் ஜெனு ரெகர்வேட்டம். இந்த நிலையை பேக் நீ டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மருத்துவ அறிவியல் ரொம்ப வளர்ந்துருச்சு. இந்த மாதிரியான விசித்திரமான உடல்நிலைகளை ஆய்வு செஞ்சு அந்த நிலைக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பேரெல்லாம் வச்சுட்டோம். ஆனா எல்லா பிறந்த காலகட்டங்கிறது மருத்துவ வளர்ச்சி இல்லாத ஒரு காலம். அந்த டைம்ல எல்லாருக்கும் உடல் ரீதியா ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட அது என்ன ஏதுன்னு அந்த குறைபாடை பத்தின எந்த ஒரு விவரமும் அன்னைக்கு இருந்த மருத்துவர்களுக்கு தெரியல. சோ இந்த குறைபாட்டோடைய எல்லா கொஞ்சம் கொஞ்சமா வளர்றாங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு அரிய வகை எலும்பியல் குறைபாடு இருக்கிறதால அவங்களால நம்மள மாதிரி நேரா நின்று 2 கால்களால நடக்க முடியாது. சோ 2 கைகளையும் ஊனி விலங்குகள் 4 கால்களால நடக்கிறத போல எல்லாவும் நடந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரிய வகை குறைபாட்டோட எந்த ஒரு மனிதனாலையும் சராசரியான வாழ்க்கையை வாழ முடியாது, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லா அவங்களுக்கு இருந்த அந்த நெகட்டிவான விஷயத்தை பாசிட்டிவா மாத்தினாங்க. அது எப்படின்னா, எல்லா அவங்களோட 12வது வயசுல சர்க்கஸ்ல சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது 19 அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுகள்ல அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல நடத்தப்பட்ட பல சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல சைட் ஷோ அப்புறம் ஃப்ரீக் ஷோங்கிற பேர்ல மருத்துவ ரீதியா வித்தியாசமான விசித்திரமான உடல்நிலையால பாதிக்கப்பட்ட நபர்களை சர்க்கஸை பார்க்க வரக்கூடிய மக்களுக்கு ஒரு காட்சி பொருளா காட்டுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சி 19 அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுகள்ல சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல ரொம்ப பிரபலமான ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. சர்க்கஸ்ல அந்த மாதிரியான ஒரு ஷோல தான் எல்லா அவங்களோட 12வது வயசுல, அதாவது சரியா 1882ல சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு வெறும் 4 வருஷத்துல, அதாவது சரியா 1886ல வில்லியம் ஹென்றி ஹாரிஸ் அப்படிங்கிற நபரால் நடத்தப்பட்ட ரொம்ப பிரபலியமான WH Harris nickel plate சர்க்கஸ்ல உச்ச நட்சத்திரமானாங்க. இந்த WH Harris nickel plate சர்க்கஸ்ங்கிறது ஒரு டிராவலிங் சர்க்கஸ். 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் ஆரம்பிச்சு 20ஆம் நூற்றாண்டோட முற்பகுதி வரைக்கும் அமெரிக்கால இந்த சர்க்கஸ் ரொம்ப பிரபலியமான ஒரு சர்க்கஸா இருந்தது. 1886ல இந்த WH Harris nickel plate circus United ஸ்டேட்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு நகரங்களுக்கும் போய் இவங்களோட சர்க்கஸ் நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஒவ்வொரு சர்க்கஸ் நிகழ்ச்சிகளையும் எல்லா சைட் ஷோ மூலமா மக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டாங்க. அப்படி எல்லா காட்சிப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு சர்க்கஸ் நிகழ்ச்சிகளையும் மக்களால எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட வரவேற்பு அவங்கள WH Harris nickel plate சர்க்கஸோட உச்ச நட்சத்திரமாக்குச்சு. அது மட்டும் இல்ல, சர்க்கஸ்ல எல்லா அவங்கள மக்கள் முன்னாடி காட்சிப்படுத்துறதுக்கு எல்லாவுக்கு ஒரு வாரத்துக்கு $200 வரைக்கும் சம்பளமா வழங்கப்பட்டுச்சு. 1880கள்ல $200 அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 5000ல இருந்து $7000 சமம்னு சொல்றாங்க. அந்த அளவு எல்லாவுக்கு மக்கள் கிட்ட வரவேற்பு கிடைச்சது. அப்படி எல்லாவை பார்த்து ரசிச்ச மக்களால தான் camel girl அப்படிங்கிற பேரும் எல்லாவுக்கு சூட்டப்பட்டுச்சு. பெரும்பாலும் எல்லா மிருகங்களும் 4 கால்கள்ல தான் நடக்குது. அப்ப மத்த மிருகத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களை எதுக்காக ஒட்டக பெண்ணுன்னு கூப்பிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு காரணம் ஒவ்வொரு முறையும் சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல எல்லாவை காட்சிப்படுத்தும் போதெல்லாம் அவங்களோட ஒரு ஒட்டகமும் சேர்ந்து தான் காட்சிப்படுத்தப்படும். இதனாலதான் மக்கள் ஒட்டகத்தை குறிப்பிட்டு எல்லாவை கேமல் கேர்ள்னு கூப்பிட்டதா சொல்றாங்க. இப்படி 1886ல எல்லா அமெரிக்காவில் இருக்கிற பல நகரங்களுக்கு போய் சர்க்கஸ் நிகழ்ச்சிகள் மூலமா தன்னை காட்சிப்படுத்தி பிரபலப்படுத்திக்கிட்டாங்க. அப்படி எல்லா எந்தெந்த நகரங்களுக்கு போறாங்களோ அந்த நகரங்களோட நியூஸ் பேப்பர்ஸ்ல எல்லா பத்தின செய்திகள் வர ஆரம்பிச்சது. இயற்கை உருவாக்குன ஒரு வித்தியாசமான விசித்திர பெண்மணி எல்லா அப்படின்னு, ஒட்டகத்தோட ஒரு பகுதி தான் இந்த எல்லா அப்படின்னு செய்திகள் வெளியாச்சு. எல்லாவை பத்தி வெளியான செய்திகள்ல ஒரு நெகட்டிவான செய்தி என்ன அப்படின்னா, இந்த எல்லாங்கிற பெண்மணிக்கு ஒரு அழகான ஒரு இன்னோசென்ட்டான ஒரு முகம் இருக்கு, அதோட சேர்த்து ஒரு விசித்திரமான ஒரு உடல் குறைபாடும் இருக்கு. அதை வச்சுதான் இந்த பொண்ணு சம்பாதிக்குது. அதை தவிர இந்த பொண்ணு கிட்ட சொல்லிக்கிற மாதிரி வேற எந்த ஒரு டேலண்டும் இல்ல. மொத்தத்துல இந்த எல்லா பொண்ணு ஒரு ஃப்ராட் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தித்தாள்ல எல்லா பத்தின ஒரு நெகட்டிவான செய்தி வெளியாச்சு. இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்ததாலயா என்னன்னு தெரியல. இந்த செய்தி வந்த அதே வருஷம், அதாவது 1886ல எல்லா அவங்க பார்த்துட்டு இருந்த சர்க்கஸ் வேலையை விட்டு வெளியேறினாங்க. அப்படி அந்த சர்க்கஸ் வேலையை விட்டு எல்லா வெளியேறும் போது எல்லாவோட புகைப்படம் பதிக்கப்பட்ட பிச் கார்டு சர்க்கஸ்க்கு வர்ற கஸ்டமர்ஸ்க்கு வழங்கப்பட்டுச்சு. சர்க்கஸை பொறுத்த வரைக்கும் பிச் கார்டு அப்படின்னா என்னன்னா, சர்க்கஸை பத்தின சில முக்கியமான விஷயங்களை இல்ல அங்க நடக்கக்கூடிய சில முக்கியமான ஈவெண்ட்ஸை கஸ்டமர்ஸ்க்கு தெரிவிக்கிறதுக்கான ஒரு கார்டு தான் இந்த பிச் கார்டு. அப்படி எல்லா சர்க்கஸை விட்டு வெளியேறும் போது எல்லாவோட புகைப்படம் பதிக்கப்பட்ட ஒரு பிச் கார்டு கஸ்டமர்ஸ்க்கு வழங்கப்பட்டுச்சு. அந்த பிச் கார்டுல எல்லா சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, என்னோட முழங்கால்கள் பின்னோக்கி வளைஞ்சிருக்கிறதால என்னை எல்லாரும் camel girl அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீங்க இந்த புகைப்படத்துல பாக்குற மாதிரி ரெண்டு கைகளையும் ரெண்டு கால்களையும் தரையில ஊனி என்னால ரொம்ப நல்லாவே நடக்க முடியும். நான் இந்த சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல 4 வருஷங்களா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அது மூலமா தான் பணமும் சம்பாதிக்கிறேன். ஆனா இப்ப இந்த வருஷம் 1886 நான் என்னோட வேலையை குவிட் பண்றேன். இங்க இருந்து வெளியில போய் ஒரு ஸ்கூல்ல சேர்ந்து படிச்சு வேற ஒரு வேலைக்காக என்னை தயார்படுத்திக்க போறேன் அப்படின்னு எல்லா ஒரு பிச் கார்டு மூலமா அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இந்த செய்தியை தெரிவிச்சுட்டு அவங்க சொன்னபடியே அதே வருஷத்துல சர்க்கஸ்ல இருந்து வெளியேறினாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் எந்த ஸ்கூல்ல சேர்ந்தாங்க, என்ன படிச்சாங்க, என்ன வேலை செஞ்சாங்கிறது தெரியல. 1890 ஆகஸ்ட் 26ஆம் தேதி எல்லாவோட அப்பாவான வில்லியம் harper துரதிருஷ்டவசமா ஒரு தீ விபத்துல சிக்கி இறந்து போனார். தன்னோட தந்தையை பறிகொடுத்த 5 வருஷம் கழிச்சு, அதாவது சரியா 1895ல எல்லா அவங்களோட சகோதரரான வில்லியமும் இழந்தாங்க. அதுக்கப்புறம் 1905 ஜூன் 28ஆம் தேதி எல்லா ராபர்ட் எல் சேவ்லி அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ராபர்ட் எல் சேவ்லிங்கிற நபர் முதல்ல ஒரு ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணதாகவும் அதுக்கப்புறமா புகைப்பட நிபுணத்துவம் பெற்ற ஒரு கம்பெனியில கணக்காளரா ஒர்க் பண்ணதாகவும் சொல்றாங்க. இந்த ராபர்ட் எல் சேவ்லியை திருமணம் செஞ்சுக்கிட்ட எல்லா 1906 ஏப்ரல் 27ஆம் தேதி ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுத்தாங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு மேபல் எவன்ஸ் சேவ்லி. தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததை நினைச்சு எல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அந்த சந்தோஷம் வெறும் 6 மாசத்துக்கு கூட முழுசா நீடிக்கல. எல்லா பெத்தெடுத்த அந்த பெண் குழந்தை துரதிருஷ்டவசமா 1906 அக்டோபர் 1ஆம் தேதி இறந்து போச்சு. அதுக்கப்புறம் எல்லா அவங்களோட கணவனான ராபர்ட் எல் சேவ்லி, அப்புறம் எல்லாவோட அம்மாவான மினர்வா அண்ட் சைல்ட்ரஸ், இந்த 3 பேரும் சம்னர் கவுண்டியை விட்டு வெளியேறி நாஸ்வில்லே சிட்டில உள்ள 1012 ஜோசப் அவென்யூக்கு குடிபெயர்ந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாவும் அவங்களோட கணவரும் 1918ல ஜுவல் சேவ்லி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவங்க ஆசாசையா தத்தெடுத்த அந்த பெண் குழந்தையும் தத்தெடுக்கப்பட்ட வெறும் 3 மாசத்துல இறந்து போச்சு. இப்படி பெத்த பெண் குழந்தையும் இழந்துட்டு தத்தெடுத்த பெண் குழந்தையும் இழந்துட்டு தீராத மனவேதனையில இருந்த எல்லா அவங்களோட 51வது வயசுல பெருங்குடல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு 1921 டிசம்பர் 19ஆம் தேதி காலையில சரியா 8:15 மணிக்கு இறந்து போனதா சொல்றாங்க. எல்லா இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களோட உடல் நாஸ்வில்லில இருக்கிற ஸ்பிரிங் ஹில் சிமெட்ரியில அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இதுதான் வரலாறுல மறக்கப்பட்ட ஒட்டக பெண் அப்படின்னு அழைக்கப்பட்ட ella Evans ஹார்பரோட சோக கதை. நாம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல்ல கொடுங்க. அப்பதான் நான் என்னோட சேனல்ல அடுத்தடுத்து போஸ்ட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ragu ram.